அப்பாடி, சம்பளம் வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு நாளாவது சம்பளம் என்னோட இருக்கணும். கடவுளே என்னை காப்பாத்து. சார் சார், யாருப்பா அது? பேப்பர்காரா? 1000 ரூபாய் சார். 1000 ரூபாயா? நீ போடுற பேப்பருக்கு 1000 ரூபாயா? சண்டேனா செப்பல் சந்துக்குள்ள போடுற, மண்டேனா மண்டை மேல போடுற, டியூஸ்டேனா தூக்கி அடிக்கிற, வெனஸ்டேனா என் பொண்டாட்டி முதுகுல போடுற, தேர்ஸ்டேனா தெருவுலயே போட்டு போற, ஃப்ரைடேனா தண்ணியில போட்டுற, சாட்டர்டே பேப்பரே போடுறதில்ல. நல்லா கம்ப்ளைண்ட் பண்ணோம், கம்ப்ளைண்ட் பண்ணோம், என்ன செய்யறது? இந்தா அனுப்பிட்டேன், எடுத்துக்கோ. சார் இன்னைக்கு பேப்பர் காலையிலே வந்து வாங்கிட்டேன். சார் சார், இப்ப யாரு? வாட்ச்மேனா?
மெயின்டெனன்ஸ் காசு சார், 500 ரூபாய் சார்.
மெயின்டெனன்ஸ் காசா? 500 ரூபாய் வாங்குறீங்க சொலையா. என்ன மெயின்டைன் பண்றீங்க, என்ன மெயின்டைன் பண்றீங்க? பாருங்க, என் வண்டி டூ வீலர் கீழே நிக்குது. ஒரு வாரமா பாக்குறேன், டெய்லி ஒரு பூனை வந்து உக்காருது. என்ன ஏன் மெயின்டைன் பண்றீங்க? காசு மட்டும் வாங்குறீங்கல்ல? காசை மட்டும் வாங்குறீங்க. இந்தா அனுப்பிட்டேன். சார் சார், பால்காரன். அடுத்து யாருயா? 1ஆம் தேதியானா லைனா வந்துடுறீங்க. எப்படிதான் உங்களுக்கு தேதி தெரியுதோ தெரியல. பால்காரரா? எவ்வளவு? 2000 ரூபாய் சார். 2000 ரூபாயா? என்னையா பால் கொடுத்த 2000 ரூபாய்க்கு? வெறும் தண்ணி பாலா இருந்தது. நாளையில இருந்து அரை லிட்டரு போடு போதும், அரை லிட்டரு போதும். இந்தா அனுப்பிட்டேன் 2000 ரூபாய். அம்மா பாத்துக்கோங்க, சாரு அரை லிட்டரு சொல்றாரு, பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கம்மா. சார் சார், அடுத்தது யாருப்பா? ஆட்டோக்கார் சார். ஆட்டோ மேனா? எவ்வளோப்பா? 2000 ரூபாய் சார். 2000 ரூபாயா? எருவ மாடு, எருவ மாடு. இதோ இருக்க பள்ளிக்கு ஒரு சைக்கிள்ல போக முடியாது. 2000 ரூபாய் தண்ட செலவு, தண்ட செலவு. எரும மாடு, 10வது படிக்கிற உனக்கு சைக்கிள்ல போக தெரியாது? தண்ட செலவு. இந்தா அனுப்பிட்டேன். சரிங்க சார். சார் சார், என்னப்பா போய் கொஞ்ச நேரம் உட்கார விட மாட்டீங்க போலதே. அடுத்தது யாருப்பா? கேபிள்காரரா? உனக்கு எவ்வளோ? கேபிள் சார் 500 ரூபாய் சார். 500 ரூபாயா? யோ, கேபிள் மாசத்துல 10 நாள் வரவே மாட்டேங்குது. மழை பெஞ்சா வராது, இடி இடிச்சா வராது. 500 ரூபாய். இவ சீரியல் பாக்குறா, சீரியல் பாக்குறா, அத கட் பண்ணா போதும். அடுத்த மாசத்துல இருந்து கேபிளை கட் பண்ணு, கேபிளை கட் பண்ணு, கட் பண்ணு. இந்தா அனுப்பிட்டேன். அம்மா பாத்துக்கோங்க, கேபிள் டிவி கட் பண்ண போறாரா, கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
ஏங்க, இட்லியா தோசையா பூரியா பொங்கலா, என்னங்க செய்யறது சொல்லுங்க.
ஏதாவது பண்ணு. ஏங்க ஏங்க நான் ஒன்னு சொல்லுவேன், கோச்சிக்க மாட்டீங்கல்ல? இவ என்ன அடித்தளம் போடுறாளோ? சம்பளம் வந்துருச்சுல்ல, தெரிஞ்சிருச்சு, ஏதாவது அடித்தளம் போடுவா. கோச்சிக்க மாட்டீங்கல்ல? உங்க மூணாவது வீட்டுல இருக்க கோமலா அக்காவோட பொண்ணுக்கு கல்யாணங்க. எல்லாம் என் ஃப்ரெண்டெல்லாம் சேர்ந்து ஒரே மாதிரி சேலை கட்டலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 5000 ரூபாய் கொடுங்களேன், ஒரு 5000 ரூபாய் ஒரு புடவை எடுத்துக்கிறாங்க. 5000 ரூபாயா? எங்க விளையுதா 5000 ரூபாய் கேக்குற? ட்ரெஸ் வாங்கலாம் இப்ப இல்லம்மா, இந்த மாசம் விட்டுரு. ட்ரெஸ் எல்லாம் நினைக்காத, ட்ரெஸ் எல்லாம் கண்டிப்பா இல்ல.
என்னங்க பத்திரிக்கை வந்திருக்குதுங்க, நம்ம சொந்தக்காரங்க எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. வீடு கிரக பிரவேசம், கல்யாணம், மஞ்சள் நீராட்டு விழான்னு வச்சிருக்காங்க. இந்தாங்க.
இது என்னம்மா இது? அது வந்துடும். இது யாருது? ஐயோ, மாமா வீட்டு பத்திரிக்கையா? இது சித்தப்பா வீட்டுது, இது அக்கா வீட்டுது. எல்லாம் முக்கியமானது. பணம் தான் இல்லை, என்ன பண்றது? யார்கிட்ட கடன் கேட்கறது? 1ஆம் தேதி தான், இன்னும் முடியல, 1ஆம் தேதி முடியல. யார்ட்டையாவது பணம் கேட்டு பார்க்கலாம், யாரு கிடைக்கிறாங்க பார்க்கலாம். ஹலோ ஹலோ, ரமேஷா? எடுக்க மாட்டானுங்க, போனை எடுக்க மாட்டானுங்க. கடன் கேட்பேன்னு அவனுக்கும் தெரியுது.
கடவுளே பாரு என் நிலைமைய. கடவுளே, உன்கிட்ட என்ன கேட்ட? சம்பளம் வாங்கின படம் ஒரு நாளைக்கு என் கையில இருந்தானே சொன்னேன். விட்டியா விட்டியா நீ? நான் சொல்றத காதுலே கேட்க மாட்டே நீ. காசு என்ன மரத்துலயா காக்கிது? வரவன் போறவனா பிச்சு கொடு பிச்சு கொடுன்றான். எல்லாத்தையும் பிச்சு கொடுத்தாச்சு, ஒன்னும் இல்லை. இப்ப காசு வர வழிதான் தெரியல, ஆனா போற வழி இருக்குல்ல, ஆத்து வெள்ளம் போல அடிச்சுக்கிட்டு போகுது. என்ன பண்றதுனே தெரியல.